எங்க பசங்க எங்க சுகன்யா?
சண்டே கிளாஸ் போயிருக்காங்க.
சண்டே கிளாஸ் போயிருக்காங்க. நீ போகலையாடா சண்டே கிளாஸ்க்கு? கொஞ்ச நேரத்துக்கு பொறுத்து போவியா? ஏன் உங்கள் அம்மா மரத்தை உடச்சிடுச்சு?
பக்கத்து வீட்டு செவுத்துக்கு போயிடுச்சு.
ஓஹோ, மரத்தை அதனால் உடச்சிட்டிங்களாடா? ரைட்ரா. பார்த்தீங்களா, மருதாணி மரம் பக்கத்து வீட்டுக்கு போயிடுச்சான். அதனால் இவன் பேர் லோகேஷ், அவங்க அம்மா அன்னபூரணி, அவங்க உடச்சி கொண்டு வந்துட்டாங்களாம். அதை இந்த கூந்தல் அழகி குசிலாம்பாள் உட்காந்து உருவி உருவி தரேன்னு உருவி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் மருதாணி அரைச்சி நாங்கள்லாம் வச்சோம். ஏ கை காடு சுகன்யா.
ஒழுங்காவே சவக்கல. இப்போ கடவுளை புண்ணியத்துல எப்படியோ அந்த அக்கா வந்து மருதாணி வந்து வச்சுது.
ஏய், நேற்று தானடி வச்சோம்.
இன்னும் சவக்கணும்னு சொல்லி சவக்கணும் சொல்லி கொத்துனுக்குறாங்களே வெட்டி.
அடிப்பா, இப்போ இன்னைக்கு அரைக்க போறியா?
எஸ்.
அரைச்சி தரியா?
வச்சு.
வச்சுக்கிறியா? Right right.
மருதாணி மேல லவ் வந்துச்சு.
அப்படியா? சரி.
என் புருஷன் மேல கூட லவ் வரல, மருதாணி மேல லவ் வந்துச்சு.
ஓகேம்மா, லவ் பண்ணுற அப்ப நீ.
யாராவது மருதாணி செடி இருந்தா எனக்கு எத்தனை வந்து வீட்டுக்கு வந்து நட்டு வைங்க.
ஆ, நம்ம வீட்டில் இருக்கு, வளர மாட்டேங்குதுடி, கொஞ்சமாக தான் இருக்குது.
என் வீட்டுக்கு.
உன் வீட்டுக்கா?
தரலாம்.
சரி, ரைட்டு, ஓகே. உனக்கு மருதாணி தான் ரொம்ப பிடிச்சிருக்குது.
Yes, I love you மருதாணி.
ஓகே.